இரட்டை அர்த்த வசனங்கள். பிக் பாஸை தடை செய்ய கோரி தவாக ஆர்ப்பாட்டம், கொந்தளித்த வேல்முருகன். நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்று கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் தலைமையில் பிலிம் சிட்டி நுழைவுவாயில் அருகே பிரம்மாண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காத்திடுவோம் காத்திடுவோம், சமூக ஒழுக்கத்தினை காத்திடுவோம் என்று முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனால் அங்கு சுமார் முன்னூறு போலீசார் குவிக்கப்பட்டனர். பிரபல தனியார் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சியை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி வருகிறார். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தமிழர்களின் கலாச்சாரத்தை மீறும் வகையிலும் முகம் சுளிக்கச் செய்யும் செயல்கள் நடைபெறுவதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை போராட்டம் அறிவிக்கப்பட்டு தற்போது போராட்டம் நடந்து வருகிறது. போராட்டம் அறிவிக்கப்பட்டதை அடுத்து பிக் பாஸ் நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கம் அருகே போலீசார் குவிக்கப்பட்டனர். பிலிம் சிட்டி நுழைவுவாயில் எதிரே குந்தம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்லும் பாதையில் ஆர்ப்பாட்டம் நடத்த போலீசார் அனுமதி அளித்திருந்தனர். இதனையடுத்து தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் அங்கு குவியத் தொடங்கினர். இதனால் போலீசாரும் உடனே அங்கு குவிக்கப்பட்டனர். பிலிம் சிட்டிக்குள் யாரும் நுழையாத வகையில் ஏராளமான தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். பிலிம் சிட்டி பகுதிக்குள் செல்லும் ஊழியர்களும் உரிய அடையாள அட்டை இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். சுமார் முன்னூறு போலீசார் அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தலைமையில் போராட்டத்தை தொடங்கினர். நூற்றுக்கும் அதிகமானோர் திரண்டு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கலாச்சார சீரழிவை உருவாக்கும் பிக் பாஸை அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம், தமிழக அரசே தமிழக அரசே தடை செய் தடை செய், பிக் பாஸை தடை செய் என்ற பதாகைகளை ஏந்தி நின்றனர். ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகிகள் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்றும், புறக்கணிப்போம் புறக்கணிப்போம் நடிகர் விஜய் சேதுபதியை, விஜய் டிவி நிகழ்ச்சியை எனவும், காத்திடுவோம் காத்திடுவோம் சமூக ஒழுக்கத்தினை காத்திடுவோம் என்றும் முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். தொடர்ந்து வேல்முருகன் பேசியதாவது: விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் நயன் நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக அத்துமீறலும் இரட்டை அர்த்த வசனங்களும் பார்க்கின்ற தமிழ் சமூகத்திற்கு சங்கடம் ஏற்படுத்தும் வகையில், பார்க்க முடியாத வகையில் முகம் சுளிக்க வைக்கும் வகையில் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. உடனடியாக இதனை தொலைக்காட்சி நிறுவனம் ஒழுங்குபடுத்த வேண்டும். தமிழக அரசு உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். கர்நாடகாவில் தடை செய்யப்பட்டு இருக்கிறது, ஆந்திராவில் தடை செய்யப்பட்டு பிறகு ஒழுங்குபடுத்தப்பட்டு வெளியிடப்படுகிறது. மிக மோசமான இதுபோன்ற காட்சிகளும் பதிவுகளும் இடம்பெறுகிறது. இதனை விஜய் டிவி நிர்வாகம் ஒழுங்கு செய்யவில்லை என்றால் நிச்சயம் நானே அடித்து நொறுக்குவேன் என்று கூறினார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.